தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வல்லவரான தெய்வமே இறைவா, வாழ்வானவரே நன்றி, இரக்கமானவரே நன்றி, கிருபையும் பரிசுத்தமும் நிறைந்தவரே நன்றி. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே நன்றி. ஆளுகை செய்கிறீரே நன்றி, ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் கட்டி எழுப்புவீராக. எங்கள் வாழ்வை பாதுகாத்தீரே நன்றி அப்பா. பராமரித்தீரே நன்றி. இரக்கத்தினால் மூடிக்கொண்டீரே நன்றி. வல்லமையும் கிருபையும் ஆற்றலும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடர்ந்ததே நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் பகல் முழுவதும் ஆசீர்வதித்தீரே, இரவிலே பாதுகாப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைப்பீராக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைகளால் மூடுவீராக. இந்த இரவு எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு மன நிறைவை தருகிற இரவாய், மன திடத்தை மன பலத்தை தருகிற இரவாய் அமைவதாக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசீர்வாதமான கனவுகளை தருவீராக. இரவு முழுவதும் எங்களை பாதுகாக்க காவல் தூதர்கள் எங்களோடு இருப்பார்களா? மன நிறைவு அடைந்தவர்களாயிருக்க, மன திடம் பெற்றவர்களாயிருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே தெய்வம் எல்லா நிலையிலும் உமக்கு சொந்தமாக்கிக் கொள்வீராக. உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஆற்றலும் திடமும் தேறுதலும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாப்பதாக, எங்களை எல்லா நிலையிலும் உயர்த்துவதாக. கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. அன்பான குரலை உள்வாங்குகிற ஆசீர்வாதமான இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.